ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்க இருக்கிற வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே அறுபத்தி எட்டாவது வசனம். அதற்கு அவன், நான் அறியேன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று மறுதலித்து வெளியே வாசல் மண்டபத்துக்கு போனான். அப்பொழுது சேவல் கூவிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடக்கிறது என்பதை அறிய போன பேதுரு, அங்கே இருந்த ஒரு வேலைக்காரி, நீ அவனோடு கூட இருந்தவன்தான் என்று சொன்னபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் அறியேன் என்று அவன் சொன்னான். ஒருவேளை இன்றைக்கு நாம் ஆண்டவர்களை பார்த்து நான் அறியேன் என்று ஆண்டவரை சொன்னால், அவருடைய நியாய தீர்ப்பிலே அவர் வருகையின் போது அவரும் நான் உன்னை அறியேன் என்று சொல்லிவிடுவார் என்பதை நாம் இன்றைக்கு போதித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே முதன்மையான சீசன் நான் அறியேன் என்று சொல்லுகிறான். அந்த முதன்மையான சீசன் சொன்னதை ஆண்டவர் என்ன செய்தார்? ஆண்டவரே தன்னுடைய உயிரை நமக்காக அவர் கொடுப்பதற்கு தேவனுடைய சித்தமாய் இருக்கும்போது இந்த இடத்திலே பேதுரு தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் பேதுருவும் நான் அறியேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பேதுருவை அன்றைக்கே இயேசுவோடு கூட சேர்த்து கொலை செய்து விடுவார்கள். பேதுரு எதற்காக இன்னும் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறிய பின்பும் பேதுரு தேவனுடைய பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆகவே தேவனுடைய சித்தத்தை பேதுரு நிறைவேற்ற வேண்டியிருந்த காரணத்தினாலே அவன் நான் அறியேன் அங்கு என்று சொன்னது பிதாவிடத்திலே அவனுக்கு மன்னிக்கும்படியாக ஏற்கப்பட்டதினால் சொல்லலாம். இன்றைக்கு அநேகர் ஊழியக்காரர்களால் நாம் கர்த்தரை நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறோம். ஒருவேளை நியாய தீர்ப்பு நாளிலே நான் உங்களை அறியேன் என்று அவர் சொல்லிவிட்டால் நாம் அவரிடத்திலே எப்படி வாதாடுவோம் என்பதை மத்தேயு புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில், மன்னிக்கவும், ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அதாவது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. உமது நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோமே, அப்படி இருந்தும் எங்களை அறியவில்லை என்று சொல்கிறீரே. உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோமே, அப்படி இருந்தும் எங்களை அறியவில்லை என்று சொல்லுகிறீரே. உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அநேக அற்புதங்களை செய்தோமே, அப்படி இருந்தும் எங்களை தெரியவில்லை என்று சொல்லுகிறீரே. அப்படி சொன்னாலும் நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை என்று சொல்வதை மத்தேயு புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனம் சொல்கிறது. அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போகுங்கள் என்று அவருக்கு சொல்கிறேன். இன்றைக்கு ஊழியம் செய்கின்ற நாம் தேவனுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தி இருக்கலாம், தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கலாம், அற்புதங்களை செய்திருக்கலாம். இதனாலே நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு என்று நினைப்போமானால் நிச்சயமாகவே அது கிடையாது. அப்படி என்றால் நமக்கு பரலோக ராஜ்யம் எப்படி கிடைக்கும் என்றால், நாம் ஒரு வேளை அறியவில்லை என்று சொன்னாலும் கர்த்தர் நம்மை பேதுருவை மன்னித்தது போல மன்னித்து இன்றைக்கு அவர் அனுப்பின ஊழியக்காரர்கள் தேவனுடைய சமூகத்திலே ஊழியம் செய்ய அனுப்பப்பட்ட போது ஊழியம் செய்துவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தபோது அவர்கள் எழுபது பேராக சென்றவர்கள் எழுபது பேரும் சந்தோஷத்தோடே வந்து உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சொன்னார் போது தேவன் அவர்களை நோக்கி சொன்ன வார்த்தை, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து கீழே விழுகிறதை கண்டேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்றும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது என்றும் அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த அசுத்த ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள் என்று சொல்வதை தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய நாமம் ஜீவ புஸ்தகத்தில் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். நாம் எல்லாவித அற்புதங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் பிசாசுகளையும் துரத்தி இயேசுவுக்காக நாம் பாடுபட்டிருந்தாலும் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடப்பது. இன்றைக்கு நாம் அதை மேட்டுமையாக பெருமையாக நாம் மற்ற ஊழியக்காரர்களிடம் சொல்லி அதை பெருமைப்படுத்திக் கொள்கிறோம். அந்த மேட்டிமை கூடாது என்பதை தான் கர்த்தர் இன்றைக்கு சொல்கிறார். ஆகவே ஆனால் இயேசு என்றைக்காவது நமக்காக விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தினதுக்காக நான் உங்களுக்காக இரத்தத்தை சிந்தியிருக்கிறேனே என்று சொல்லியிருக்கிறாரா? நான் உங்களை பாவத்தை எல்லாம் கழுவியிருக்கிறேன், உங்கள் பாவத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று என்றைக்காவது சொல்லியிருக்கிறாரா? தேவனுடைய ஈவு அது. அந்த தேவனுடைய ஈவினாலே நமக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறதே, அதை அவர் சொல்லியிருக்கிறாரா? என் கிருபை உனக்கு போதும் என்று தான் சொல்லியிருக்கிறார். உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்பதை தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு பேதுருவைப் போல நாமும் நான் அறியேன் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாகவே கர்த்தரும் அவருடைய வருகையிலே அவருடைய நியாய தீர்ப்பிலே நானும் உன்னை அறியேன் என்று சொல்லிவிடுவார். ஆகவே மேட்டிமையை அகற்றி தேவனுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றதுதான் இந்த வேத வசனத்தின் நோக்கம். ஆகவே சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நாம் வாய்களை பேச வேண்டும் என்றால் அந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தை நாமாக இல்லாமல் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறதாக இருக்க வேண்டும். பேதுருக்கு அந்த இடத்திலே பேசினது பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை தான். ஏனென்றால் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டவர் அவரையே நான் அறியேன் என்று சொன்னால் அதுவும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வார்த்தை தான். அதனால்தான் அவர் மன்னிக்கப்பட்டார், அவர் தெரிந்து கொள்ளப்பட்டார், எடுத்து பயன்படுத்தப்பட்டார் முதன்மை சீசனாக. ஆகவே இன்றைக்கும் நமக்கு நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே இடம்பெறத்தக்கதாக உண்மை சீசனாக நாம் இருப்போம். நம்மை உண்மை உள்ளவன் என்று எண்ணி நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் ஒடுக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றரே, இந்த நாளிலும் கூட தேவாதி தேவனே, உம்முடைய நியாய தீர்ப்பு காலத்திலே எங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இடம்பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை, நல்ல வழியை கர்த்தர் எங்களுக்கு இந்த செய்தியின் மூலம் அறிவித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வருகை மட்டும் கர்த்தர் எங்களை இப்படியாக காத்துக்கொள்ளும்படியாக, உம்முடைய ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பெயர் இருக்கும்படியாக, எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.